Chennai ராயப்பேட்டையில் உள்ள 250 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சீனிவாச பெருமாள் கோயிலில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் குடமுழக்கு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அமைச்சர் சேகர்பாபு, கோயில் திருப்பணிக்குழு தலைவர் வசந்த்குமார், செயலர் ரவீந்திர சின்னரெட்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆகம விதிகள் படி கோயிலின் விமானத்தில் அமைக்கப்பட்டுள்ள கும்ப கலசங்களுக்கு வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டது. இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
महित्वा देव्यदितेऽग्निं
நான் இந்த கோவிலோட
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருப்பணிக்குழு தலைவர் வசந்த்குமார், கொரோனா காலத்தில் இருந்த கட்டுப்பாடுகள் காரணமாக கோயில் குடமுழக்கு விழா தாமதமானதாக தெரிவித்தார். குடமுழக்கு நிகழ்வாக 1 கோடி ரூபாய் மதிப்பில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்தார்.
அபிஷேகம் கோவிட் டைம்ல நான் இந்த கோவிலோட அறங்காவலர் குழு தலைவர். இது 250 வருஷம் பழமையான கோவில். வந்து kumbabishekam கோவிட் டைம்லேயே பண்ண வேண்டியது, அப்போது ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்ததுனால இப்போ பண்ணியிருக்கிறோம். எல்லாரோட கோஆப்ரேஷனோட இது இன்றைக்கி ரொம்ப நல்லா சிறப்பாக நடந்தது. ரொம்ப நன்றி. வெள்ளித்தேர் வந்து நாங்கள் 45 லட்ச ரூபா எஸ்டிமேட் போட்டோம். பட் இப்போ இன்னும் ஒரு 20 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா ஆகுது. ஸோ இன்னும் ஒரு 48 நாளில் அது ரெடி ஆகிடுங்க. திருப்பணி வந்து கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் இது வரைக்கும் செலவு பண்ணிகிட்ருக்குறோம்.
இதனைத் தொடர்ந்து பேசிய கோயில் செயலாளர் ரவீந்திர சன்னரெட்டி, சீனிவாச பெருமாள் கோயிலில் சிறப்பான முறையில் குடமுழக்கு விழா நடைபெற்றதாக கூறினார். விழாவில் அரசு உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டதாக தெரிவித்தார்.
Very, very auspicious date and a lot of Kumbhabhishekams. Today we are fortunate. Srinivas Perumal Koil had one of the best Kumbhabhishekam. We, Honorable Minister for Endowment, Commissioner, everybody was here and we are happy.
சின்ன ஜீயர்
And the first day of this Ankurarpanam was done by Chinna Jeeyar Swami.
inauguration.
He came and blessed us, and from then onwards everything went smoothly. We had very big response, and hopefully the neighboring families will utilize these temple services in coming years and hope the prosperity for the whole Royapettah area.